அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வுகளை கண்டு நிலையான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. மாகாண மட்டத்தில் குற்றத்தடுப்பு பிரிவுகளை ஸ்தாபிக்க அமைச்சரவை அனுமதி. காலி சிறைச்சாலை மோதல் தொடர்பில் ஆராய விசேட விசாரணை குழு நியமனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான முதலாம் தவணை இன்று ஆரம்பம். கொலம்பியா மீது அமெரிக்கா பொருளாதார தடை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டு நெல் கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கம் ஐந்து பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார். கெக்கிராவையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய ஜனாதிபதி நெல்லுக்கான நிர்ணய விலை மிக விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
අද විශාල පොල් හිගයක් තියෙනවා. සාමාන්‍යයෙන් අපේ වසරකට පොල් මිලියන තුන්දහක් විතර නිෂ්පාදනය වුණා.
இன்று பாரிய அளவில் தேங்காய் நெருக்கடி உள்ளது.
ගිය අවුරුද්දේ නිෂ්පාදනය වෙලා තියෙන මිලියන දෙදාස් හයසිය පනහක්.
சாதாரணமாக வருடம் ஒன்றில் மூவாயிரம் மில்லியன் தேங்காய் உற்பத்தி செய்கின்றோம்.
මිලියන තුන්සියයක තුන්සිය පනහක හිගයක් තියෙනවා.
இருப்பினும் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மில்லியன் தேங்காய்களை உற்பத்தி செய்யப்பட்டது.
ඉතින් මොකද කරන්නේ? පොල් වගා කරන්න ඕන. අපි අලුතෙන් උතුරු පළාතේ පොල් අක්කර හතළිස් දහක් වගා කරන්න සැලසුම් කළා.
முன்னூற்றி ஐம்பது மில்லியன் தேங்காய்கள் பற்றாக்குறை உள்ளது.
ඒ ගොවීන්ට අයිති ඉඩම් අපි පොල් පැලදීලා බිම සකස් කරගන්න ආධාරයක් දෙනවා මේ අයවැය ලේඛනයේ හතළිස් දහක් අලුතෙන් උතුරු පළාතේ පොල් වගා කරන්න.
என்ன செய்ய வேண்டும்? தேங்காய்களை உற்பத்தி செய்ய வேண்டும். நாங்கள் வடக்கில் புதிதாக நாற்பதாயிரம் ஏக்கரில் தேங்காயை உற்பத்தி செய்ய எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ වගේම වගා කරලා තියෙන පොල් බිම් වලට නේද යම් පෝර ලබා දීම සඳහා වැඩ කටයුතු අපි ආරම්භ කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.
விவசாயிகளுக்கு பொருத்தமான இடத்தை வழங்கி தென்னை மர கன்றுகளை வழங்கி தென்னை மர உற்பத்திக்கு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நாற்பதாயிரம் ஏக்கரில் தேங்காய் உற்பத்தி செய்வதற்கு ஒதுக்கவுள்ளோம்.
නිෂ්පාදනය වැඩි කරන්න. ඒ වගේම අපේ හාල් ප්‍රශ්න ඔයගොල්ලෝ දන්නවා. හාල් ප්‍රශ්න ඇති වෙන ප්‍රධාන හේතුව අපි දන්නේ නැහැ කොච්චර හාල් ප්‍රමාණයක් නිෂ්පාදනය වෙලා තියෙනවද, කොච්චර ප්‍රමාණයක් පරිභෝජනය කරන්න ඕනද කියලා.
இப்போது முன்னெடுக்கப்படுகின்ற தென்னை மர உற்பத்திக்கு தேவையான உரத்தை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதே போன்று அரிசி பிரச்சினை எமக்கு தெரியாது.
දත්ත නැහැ. ඒ නිසා මේ සැරේ අපි තීන්දුවක් අරන් තිබ්බ ඊයේ පත්තරේ දැන්වීම අපි දැම්මා.
எவ்வளவு அரிசி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்பதே பிரச்சனையாக உள்ளது.
අපේ රටේ කවුරු හරි කෙනෙක් හාල් තොග රැස් කරනවා නම්, මෝලක් පවත්වාගෙන යනවා නම් ආණ්ඩුවේ ලියාපදිංචි වෙන්න.
தரவுகள் இருக்கவில்லை. அதனால் நாங்கள் ஒரு தீர்மானத்தை முன்னெடுத்தோம். பத்திரிகைகளிலும் நேற்று அறிவித்திருந்தோம். இந்த நாட்டில் எவராவது நெல்லை சேகரிப்பவர்களாக இருந்தால், ஆலையொன்றை நடத்தி செல்பவராக இருந்தாலும் அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும்.
ලියාපදිංචි නොවි කිසි කෙනෙකුට වී තොග රැස් කරන්න දෙන්නේ නැහැ. ඒ නිසා වී තොග අපිට සතිපතා වාර්තා කරන්න ඕනේ එයා ගාව කොච්චර තියෙනවද කියලා.
பதிவு செய்யாத எந்த ஒரு நபருக்கும் நெல்லை சேகரிப்பதற்கு அனுமதி இல்லை.
අපේ ආණ්ඩුව කියනවා ගබඩා ලක්ෂ තුනක් අපිට හදන්න පුළුවන්. ඉතින් අපි ලක්ෂ තුනක්ම අපිට ගන්න බෑ.
அதனால் எவ்வளவு நெல்லை சேமித்து வைத்திருக்கின்றனர் என வாராந்தம் அவர்கள் எமக்கு அறிக்கையிட வேண்டும்.
ඒකට විශාල මුදලක් අවශ්‍යයි. නමුත් අපි පහුගියදා වී මිලදී ගන්න වැඩිම මුදලක් රුපියල් කෝටි පන්සීයක් වෙන් කරා මේ අවුරුද්දේ වී මිලදී ගන්න.
எமது அரசாங்கத்தில் மூன்று லட்சம் களஞ்சிய சாலைகளை உருவாக்க முடியும்.
අපි මේ වී ටික අරගෙන අපේ ගබඩාවල එකතු කරනවා.
இருப்பினும் எமக்கு மூன்று லட்சம் களஞ்சிய சாலைகளை உருவாக்க முடியாது.
එතකොටත් අපිට ගබඩාවල හිස් තියෙනවා. අපි පෞද්ගලික අංශයට අපේ ගබඩා දෙනවා.
அதற்கு பாரிய நிதி அவசியம். ஆனால் இந்த வருடத்தில் நெல்லை வாங்குவதற்கு ஐநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம்.
ඔයගොල්ලෝ වී මිලදී අරගෙන අපේ ගබඩාවේ තැන්පත් කරන්න. අපි ඒගොල්ලන් එක්ක එකඟතාවයකට එනවා කොහොමද කවදද නිදහස් කරන්නේ?
அந்த நெல்லை வாங்கி எமது களஞ்சிய சாலைகளில் சேமிப்போம்.
සතොස්ස හාල් ටික ගන්න අපි දෙනවා.
அதனால் நீங்கள் நெல்லை வாங்கி எமது களஞ்சிய சாலைகளில் சேமிக்க முடியும் என தனியாருக்கும் எமக்கு கூற முடியும்.
අපිට පුළුවන් අපි දන්න හාල් තොගයක් අපි ගන්න සහ පෞද්ගලික අංශ අපේ ගබඩාවල ගබඩා කරන දන්න වී තොගයක් අපිට පාලනය කරන්න.
அவர்களிடம் எவ்வாறு அரிசியை விடுவிப்பது என்பது தொடர்பில் கலந்துரையாடி சதசவிற்கு அரிசியை விடுவிப்போம்.
ඒ වගේම පෞද්ගලික අංශ ගන්න ඒවා අපිට වාර්තා ලබා දෙන්න ඕන.
நாம் சேகரித்த நெல்லையும் தனியார் எமது களஞ்சிய சாலைகளில் சேகரித்த நெல்லையும் எம்மால் முகாமைத்துவம் செய்ய முடியும்.
ඒ නිසා පොඩි කාලයක් දෙන්න අපි අපි වී වලට සහතික මිල ඉතා ඉක්මනින් කියන්නම්. ඒ වගේම හාල් වලට සාධාරණ මිලක් තීරණය කරලා තියෙනවා.
அதே போன்று தனியார் பெறுகின்ற நெல் தொடர்பிலும் அறிக்கையிட வேண்டும்.
පොඩි කාලයක් දෙන්න ඊට වඩා වැඩියෙන් හාල් ඇටයක් විකුණන්න දෙන්නේ ආපහු.
அதனால் ஒரு சிறிய நேரத்தை வழங்குங்கள். அதே போன்று நிர்ணய விலையையும் வழங்குவோம்.
දවස් කීපයක් දෙන්න බලන්න. අපි වරාව වී ඇටයක් නැතුව අපේ වෙළඳපොළ පාලනය කරන්න බෑ.
அதே போன்று அரிசியை நியாயமான விலையில் வழங்குவதற்கும் தீர்மானித்துள்ளோம்.
තත්ත්වයක් ඇති. ඒ නිසා තමයි අපි ටිකක් නිහඬව ඉන්නේ.
அதனால் எமக்கு சிறியதொரு காலத்தை வழங்குங்கள். இதுக்கு மேலதிகமாக அரிசியை விற்பனை செய்ய இடம் வழங்க மாட்டோம்.
අපි අපි ගාව වී තොගයක් රැස් කරගෙන අපි ලෑස්ති වෙනවා. තවදුරටත් අපේ රටේ හාල් වෙන තත්ත්වයක් බවට පත් වෙන්නේ ආයෙ ලංකාවේ හාල් ප්‍රශ්නයක් ඇති වෙන්නේ මම වෙළඳපොළ පාලනය.
நெல் இல்லாமல் எமது சந்தையை முகாமைத்துவம் செய்ய முடியாது. அதனாலேயே நாம் அமைதியாக இருக்கின்றோம்.
அதனால் நாமும் நெல்லை சேகரித்துக் கொண்டு இலங்கையில் இனி ஒருபோதும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு அனுமதிக்க மாட்டோம்.
ප්‍රශ්නයක් ඇති. ඒ නිසා තමයි අපි ටිකක් නිහඬව ඉන්නේ. අපි අපි ගාව වී තොග අපි රැස් කරන්න අපි ලෑස්ති.
அதனால் முறையாக நாட்டின் பிரச்சினைகளை தீர்த்து பொருளாதார ஸ்திர நிலைக்கு கொண்டு வருவதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
තවදුරටත් අපේ රටේ හාල් එහෙම ප්‍රශ්නයක් ඇති කරන්න අපි දෙන්නේ. ආයෙ ලංකාවේ එහෙම ප්‍රශ්නයක් ඇති වෙන්නේ නෑ. එහෙනම් අපි ක්‍රමානුකූලව රටේ තියෙන ප්‍රශ්න ටික බලමින් විසඳමින් ස්ථාවර ආර්ථිකයක් ගොඩනගමින් යනවා.
மாகாண மட்டத்தில் குற்றத்தடுப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
திட்டமிட்ட குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கில் இந்த பிரிவுகள் ஸ்தாபிக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார். அந்த விசேட பிரிவுக்காக அதிகாரிகளை நியமிப்பதற்கான அனுமதியை போலீஸ் ஆணைக்குழுவிடமிருந்து பெற்றுக்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் மேல் தென் மாகாணங்களில் இந்த குற்றத்தடுப்பு பிரிவுகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கும் இந்த பிரிவு கூடிய ஒத்துழைப்பை வழங்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொண்டு பாதாள உலக செயற்பாடுகளை கடுமையாக கண்காணித்து விரைவாக அதனை கட்டுப்படுத்த முடியும் என எதிர்பார்ப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
பதிமூன்று நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு குற்றத்தடுப்பு நடவடிக்கையில் பிடியாணை பிறப்பித்த நான்காயிரத்து இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
අපි අපරාධ වැළැක්වීමේ විශේෂ මෙහෙයුමක් ජනවාරි දොළොස් වෙනිදා සිට ආරම්භ කළා.
ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் விசேட குற்றத்தடுப்பு நடவடிக்கையை ஆரம்பித்தோம்.
මේ වගේම නිරන්තරයෙන්ම අපි මාර්ග බාධක යොදවා මාර්ගයේ සිට පුද්ගලයන්, සැකකටු වාහන සහ තැනැත්තන්ව පරීක්ෂා කිරීම කළා.
இதனூடாக தொடர்ச்சியாக வீதி தடைகளை அமைத்து சந்தேகத்திற்கிடமான நபர்கள், வாகனங்கள் மற்றும் வீதியில் செல்கின்ற நபர்களை சோதனையிட்டோம்.
මෙහිදී අපිට අපරාධ සඳහා ඍජුව දායක වෙලා නමුත් ඔවුන් නීතිය මගහැර සිටපු පුද්ගලයන් දෙසිය හතළිස් නව දෙනෙක් අත්අඩංගුවට ගන්න හැකියාව ලැබුණා.
குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட ஆனால் சட்டத்திற்கு தப்பிய இருநூற்றி நாற்பது பேரை நாங்கள் இங்கு கைது செய்தோம். பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்ட போதிலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிய நான்காயிரத்தி இருபது பேரை மீண்டும் பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தவும் எங்களுக்கு இயலுமை இருந்தது.
ඒ වගේම වරෙන්තු නිකුත් වෙලා නීතිය මගහැර ගොස් පලා ගොස් තිබුණු තැනැත්තන් හාරදාස් විස්සක් අපිට නැවත අත්අඩංගුවට අරගෙන නීතිය හමුවට ගෙන ඒමට අපිට හැකියාව ලැබුණා.
தூய சந்தனத்தின் சாரம் நிறைந்த ராணி சந்தனத்துடன் பிரகாசமான சருமத்துடனும் நீடிக்கும் நறுமணத்துடனும் வலம் வாருங்கள். இது உங்கள் ராணி ராஜ்யத்தின் ஆரம்பம்.
ස්වදේශී கூம்பு இலங்கையின் நம்பர் ஒன் மூலிகை சவர்க்கார நாமம்.
ஊவா தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையுடனான வானிலையினால் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். அனர்த்தங்களினால் பதினான்கு மாவட்டங்களில் இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்று இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. முன்னூற்று இருபது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. முன்னூற்று எழுபத்தி ஏழு பேர் தொடர்ந்தும் தற்காலிக இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் நெற்செய்கை மாத்திரமின்றி மரக்கறி செய்கையும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த தினங்களில் பெய்த கடும் மழை காரணமாக களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மாங்காடு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருந்த கத்தரிச்செய்கை பெருமளவில் அழிவடைந்துள்ளது. மழை காரணமாக காய்கள் அழிவடைந்தும் விளைச்சல் குறைந்தும் காணப்படுவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
இதால் இந்த மழையால் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ பயலக்கடையிலையும் கடன் கொஞ்சம் இருக்கு. பயலக்கடைக்காரன் என்ன செய்கிறான், காயத்தாங்க காயத்தாங்கன்னு கேட்குறான். அப்போ நாங்கள் இங்கே எங்கே உழைக்கிறோம்? இந்த மழையால் எல்லாம் அழிஞ்சு போகுது. செய்ய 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 எல்லாம் அழியுது.
கத்தரி எல்லாம் எரி பாருங்க, ஒன்று காயும் இல்லை பூவும் இல்லை, அப்படி எல்லாம் அழிஞ்சு போயிட்டு நாங்கள் இதுக்கு என்ன வழி செய்கிறது? நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஒரு வழியை செய்யணும்.
திருகோணமலையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை உள்ளிட்ட சில காரணிகளால் கிண்ணியா, சோலைவட்டுவான், மயிலப்பஞ்சேனை ஆகிய பகுதிகளில் முன்னெடுத்துள்ள சோழச்செய்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் சுமார் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் சோழச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் படைப்புழு, மழை உள்ளிட்ட காரணிகளினால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் இப்போ சோலார் சேனல் செஞ்சு உதவி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருச்சோம். அதுக்கு இப்போ புழு பிடிச்சிட்டு படப்புழு பிடிச்சி எங்களுக்கு ஒரு வருமானமும் இல்லை. இப்போ சரியாக தண்ணி வந்து மழையால் எல்லாமே பாதிக்கப்பட்டு நாங்கள் இங்கே நிலக்கடலை போட்டிக்கிறோம், எல்லாமே தண்ணியால் பாதிக்கப்பட்டுட்டு இப்போ படப்புல வந்து அதுக்கு எனர்ஜி தொடுத்து எங்களுக்கு ஒரு இதுவும் பலன் தரலை. அதனால் இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு உதவியை செய்யணும்.
வவுனியா மாவட்டத்தில் பெய்த மழையினால் பரநட்டக்கல் கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்ட கத்தரி, மிளகாய், போஞ்சி உள்ளிட்ட பயிர் நிலங்கள் பாரிய அளவில் அழிவடைந்துள்ளன. இந்த பகுதியில் சுமார் ஐம்பது ஏக்கரில் மரக்கறி செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றில் பாரிய அளவு அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஐயா கத்திரியெல்லாம் வச்சு நியாயமான சேதம். கத்திரி நாலாயிரம் கண்டு மேலே வச்சு மிளகா கண்டுகள் தக்காளி எல்லாம் வச்சு சோகம். நீ அடுத்த வருஷம் வேளாண் செய்கிறது ஒரு நட்டமாக தான் இருக்குது. பேங்கில் கடன் எடுத்துருக்கேன் நான். என்னென்னு மேலே செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு. இன்னும் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது.
கோஞ்சி பைத்த புஸ்தா எல்லாம் போட்டால் மழையால் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. எங்கள் நாங்களும் கடன் எடுத்து தான் வெள்ளாமைகள் செய்கிறோம். ஆனால் வெள்ளாமையெல்லாம் அழிஞ்சு போச்சு மழையால்.
இதனிடையே அண்மையில் ஏற்பட்ட மழையினால் உளுந்து பயிர்ச்செய்கை அழிவடைந்துள்ளதாக முல்லைத்தீவு துணுக்காய் பகுதி விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த மழை காரணமாக நாங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் உளுந்து விதைச்சினாருங்க. அதில் விதைச்சும் வெட்டி கொண்டிருக்க தான் இப்போ திடீரென்று மழை வந்தது. வெட்டு கூலிய உளுந்து முழுக்க அப்படியே மழையிலே நனைஞ்சு முளைச்ச நிலையிலே மிச்சம் வெட்டாத உளுந்தும் வெள்ளத்தால் முளை வச்சு அறுவடை செய்யலாத நிலையிலே தான் இருக்குங்க. ஆனால் நாங்கள் உளுந்து வாங்க தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி தான் விதைச்சினாங்க. ஆனால் இப்போ அந்த விதை உளுந்தே எடுக்கலாத நிலையில தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் வந்து சிறுதானியத்தினால் இந்த சீரற்ற வானிலையினால பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளோம். விதைக்கப்பட்ட உளுந்துகள், பயறுகள், கவுப்பிகள் அனைத்தும் முளைக்க பெற்றுள்ளது. இதனால நாங்கள் பெரிதும் பெரும் இன்னலுக்கு முகம் கொடுத்துள்ளோம்.
காலி சிறைச்சாலை ரயில் கைதிகள் குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் பிரதான சிறைச்சாலை அதிகாரி அலுவலகத்துக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதிகளிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே மோதலுக்கு வித்திட்டுள்ளது. இதன்போது காயமடைந்த நான்கு கைதிகள் சிகிச்சைகளுக்காக கராப்பிட்டிய போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் காலி சிறைச்சாலை வளாகத்தின் பாதுகாப்புக்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கராப்பிட்டிய வைத்தியசாலையிலும் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளில் இன்று ஆரம்பமாக உள்ளன. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் சிங்கள பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்று முதல் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்று முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி நடவடிக்கைகள் நூற்றி எண்பத்தோரு நாட்களுக்கு முன்னெடுக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வழமையாக இருநூற்றி பத்து நாட்கள் கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தைந்து நாட்கள் விடுமுறைகள் வருவதனாலும் முதலாம் தவணை தாமதமாகவே ஆரம்பிக்கப்பட்டமை உள்ளிட்ட காரணிகளினால் கல்வி நடவடிக்கைகள் குறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சூரிய குடும்பத்தின் ஆறு கோள்கள் நேராக அணிவகுக்கும் அரிதான காட்சியை சில தினங்களுக்கு பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி மற்றும் யுரேனஸ் ஆகிய கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பௌதிகவியல் பிரிவின் வானியல் விண்வெளி அறிவியல் பிரிவின் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். வெள்ளி, சனி, வியாழன், செவ்வாய் ஆகிய கோள்கள் வெற்று கண்களால் பார்வையிடக்கூடியவாறு பிரகாசமாக தென்படும் எனவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். நெப்டியூன், யுரேனஸ் ஆகிய கோள்களை தொலைநோக்கியினூடாக பார்வையிடுவதற்கும் சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னர் தொன்னூறு நிமிடங்களுக்கு கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும்.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பிரித்தானிய பிரதமர் சேகி ஸ்டார்மர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் பின்னர் தாம் அமெரிக்க ஜனாதிபதியை கூடிய விரைவில் சந்திக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று வெளியிடப்பட்டுள்ள பிரித்தானிய அரசு ஊடக அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கூடிய விரைவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
South Korea.
சர்ச்சைக்குரிய ராணுவ சட்டத்தை அமல்படுத்தியமை தொடர்பில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தென்கொரிய சட்டத்தரணிகளால் குறித்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாக யூன் சுக் யோலுக்கு ஆதரவான சட்டத்தரணிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த குற்றப்பத்திரிகையானது அரசாங்க தரப்பினால் மேற்கொள்ளப்பட்ட மிக மோசமான தேர்வு என யாழின் சட்டத்தரணிகளால் சுட்டிக்காட்டப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதனிடையே தென்கொரிய ஜனாதிபதி ஒருவர் மீது முன்னெப்போது முன்வைக்கப்படாத இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் யூன் பல ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sweeping regulatory measures.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தென் அமெரிக்க நாடான கொலம்பியா மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளார். அமெரிக்க ராணுவ விமானங்களை கொலம்பியா திருப்பி அனுப்பியதை தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வரிகள் மற்றும் தடைகள் உள்ளிட்ட கடுமையான பழிவாங்கும் நடவடிக்கைகளை தாம் மேற்கொள்ளப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் மூன்றாவது பெரிய வர்த்தக பங்காளியான கொலம்பியா அமெரிக்க பொருட்களுக்கு ஐம்பது வீத வரி விதிக்கப்படும் என அச்சுறுத்தி உடனடியாக இதற்கு பதிலளித்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.